என்னடா ஒத்தியில் போகிற?
எனக்கு என்னப்பா பயம், நான் தங்கத்தோட தானேப்பா போறேன்.
தங்கத்தோட போகிற, ஏம்மா பார்த்து போடா.
நான் பேசிக்கிட்டு இருந்த பார்த்தேன், நான் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் தங்கத்தோட போகிறான். தங்கத்தை பிடிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் செட் ஆயிடலாம்ல. வண்டிக்கெல்லாம் சொல்லிட்டேன், வா அவனை தூக்கணும். வண்டி வருதுடா, அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருடா.
என்ன நல்லா இருக்கியா தம்பி?
ம் நான் ஒரு ஆளை பார்க்க வேண்டியிருக்கு.
எங்க போற? நான் அந்த வழியா தான் போறேன். உன்னை இறக்கி விடட்டா?
நான் எங்கே போனாலும் தங்கத்தோட தான் போவேன். கிட்ட வரட்டும், அமித்திருமோ.
வண்டி வந்துருச்சு, ஏற்பா.
நான் தங்கத்தோட தான் போவேன்.
அதனால தான் சொல்றேன்.
இவன்ட்டு என்னடா பேச்ச, தூக்கி போடுறா உள்ள.
வண்டி எடு, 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 வண்டி எடு.
நீங்களாம் யாருடா?
நாங்க யாரா இருந்தா என்னடா, எங்களுக்கு தங்கம் தான்டா முக்கியம்.
தம்பி வண்டி நிப்பாட்டு தம்பி, என் மருமகன் என்ன நிக்காத. மருமகன் இருக்காளடா, கெட்ட ஆவுடா. வாய திறந்தா ரசகுல்லா அப்பதான் இருக்கு உனக்கு வேடிக்கை. என்ன மருமகனா இங்க நிக்கியா?
மணி வாரன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா தங்க மச்சான் இருக்கார்ல,
மணி உள்ள என்ன செய்தாரு?
மணி, உன் மச்சான் கேட்கிறாருல, சொல்லு.
அந்த வழியாக தான் போறேன்னு சொன்னாங்க, அதான் இறக்கி விடுதான்னு சொன்னாங்க.
மணி, உன் மச்சான் வந்திருக்காப்ல, இறங்கு.
பையில என்னடா இருக்கு?
ரெண்டு சோப்பு இருக்கு, போடுவீங்களா?
சோப்பு இருந்தா கொடுத்துட்டு வாடா. அவங்க மனசுல அழுக்கு இருந்தா போயிரும்ல.
அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டா நஷ்டத்தெல்லாம் முடியுங்கிறது சரியா தான் இருக்கு.
அப்ப வாடா இறங்குடா போவோம்.
எப்பா இறங்கி போறியா? வண்டி வாடகை கொடுத்துட்டு போங்கப்பா.
தங்கம் பெயிலாயிட்டு அடுத்து வைரத்துக்கு போன் அடிக்கேன். சேர்ந்த மணிக்கு வாங்கிட்டு போ வாடகையை.
தங்கத்தை வச்சு செட்டில் ஆயிடலான்னு நான் நினச்சேன். அதனால் உங்களுக்கு துணையாக நான் வந்தேன். தப்பு தான். சரி, போனது போச்சு, இருக்கட்டும்.
வாங்க போவோம்.